சொல்லுங்கள். அப்ப திருப்பத்தூர் வைத்தியக்குழுக்கு அணியினுடைய கேப்டன் ஒரு ஆள் மேடைக்கு முன்னால வாங்க. திருப்பத்தூர் வைத்தியக்குழுவுடைய அணியினுடைய கேப்டன் ஒரு ஆள் மேடைக்கு வாங்க. வாங்க சக்தி வா.
அண்ணே போட்டோகிராஃபர் அண்ணே, அண்ணே போட்டோகிராஃபர் அண்ணே, அண்ணே போச்சுடா தண்ணி
அவர் கமிட்டியை கூப்பிடுங்க.
அண்ணே மஞ்சள் கலர் சட்டை அண்ணே, கூப்பிடுங்க கேட்குறேன்.
மைதானத்துல மாடுபிடி வீரர்கள் அந்த மாட்டு உரிமையாளர்கள் தவிர மீதி அவ்வளவு உட்காந்துருக்கீங்க. யாரும் உள்ள விடாதீங்க. அந்த வாசல் வழியா யாரும் தயவு செய்து உள்ள வந்து உட்கார வேணாம். வெளியில கேலரி நிறைய இடம் இருக்கு, அங்க நில்லுங்க. ஏற்கனவே உள்ள இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில வாங்க, கொஞ்சம் எல்லாம் வெளியில போங்க. இந்த மாடை பிடிக்கிறவங்க செக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மட்டும் உள்ள விடுங்க. விழா கமிட்டிங்கிற பேர்ல இருக்கவங்க யாரையுமே வந்து உள்ள விடாதீங்க. யாருப்பா விழா கமிட்டி இன்சார்ஜ்? விழா கமிட்டி இன்சார்ஜ் யாரு? விழா கமிட்டி பொறுப்பாளர் நீங்க தாங்க பொறுப்பு. அவ்வளவு பேர் ஏழு கொஞ்சம் வெளியில வர சொல்லுங்க. அங்க உட்காந்துருக்காங்க எந்திரிக்க சொல்லுங்க முதல்ல. விழா கமிட்டியில எதுக்கு வந்த இருபது பேர் இருக்காங்க பாருங்க.
மாத்தி விட்டேன் அப்படின்னு தானே சொல்றாங்க.
சரி பாருங்க தம்பி, விழா கமிட்டிக்கு ஒரு தடவை சொல்றேன் கேளுங்க. அங்க உட்கார்ந்துருக்கவங்க தயவு செய்து வெளியே வர சொல்லுங்க. அந்த சின்ன பசங்க எந்திரிக்க சொல்லுங்க. எல்லாம் வெளியில வாங்க. அப்புறம் நான் வந்து போகிற அளவுக்கு வச்சுக்காதீங்க. எல்லாம் எந்திரிக்க போல. எல்லாம் தம்பி எந்திரி தம்பி, எல்லாம் வெளில வாங்க. அப்புறம் காவல்துறை அனுப்பி தான் உங்களை அப்புறப்படுத்தணும். அப்புறம் நீங்க வெளியில நின்று காலையில நின்று உற்சாகப்படுத்துங்க. வாங்க வெளியில வாங்க தம்பி. நீங்க தான் உங்க தான் எந்திரிக்க. பச்சை சட்டை, ஒயிட் சட்டை. சரி டீம் உள்ள வாங்க. மாடுபிடி வீரர்கள் உள்ள வாங்க. எஸ்விசி டீம், எஸ்விசி டீம் யாருங்க அது? வாங்க தம்பி உள்ள வாங்க. நானும் அப்பயே சொல்றேன், உள்ள அங்க போய் உட்காராதீங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க.
நான் மச்சான் தொட்டி வந்துடுறேன்.
இந்த நுழைவாயில எதுக்கு இவ்வளவு கூட்டமா இருக்காங்க? முடிஞ்சிச்சா மெடிக்கல் செக்கப் முடிஞ்சிச்சா? தம்பி வாங்க. அவங்க தவிர வேற யாரும் உள்ள வரக்கூடாது.
சூம்போவா?
அது என்ன குரூப்பா? அது அட்டு குரூப்பா? திருமுக்காணிப்பட்டி. தம்பி எங்க உங்க டீம் எங்கப்பா? அட்டு குரூப்ஸ். அவங்க தவிர மீதியெல்லாம் கொஞ்சம் வெளில போங்க. பதினோரு பேர் தம்பி. யாரு உள்ள யாரு உங்க காவல்துறை கொஞ்சம் அவங்கள நவுத்தி விடுங்க.
அப்புறம் மாட்டிலே உரிமையாளருக்கு மாடுபிடி வீரருக்கு அன்பான வேண்டுகோள். வீரரோட டப்சரோட சேர்த்து பதினோரு பேர் தான். அப்புறம் இந்த மேனேஜ்மெண்ட் எதுக்கு வரக்கூடாது உள்ள. மொத்தமே பதினோரு பேர், மாட்டோட அஞ்சு பேர் வாடிவாசலுக்கே உள்ள விடுங்க. காவல்துறை காவல்துறைக்கு நம்மளே ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க இறங்கி வேலை கூட்டாதீங்க, பாத்துக்கங்க. நம்ம கமிட்டியே ஒத்துழைப்பு கொடுக்கணும். மாடு மரியாதை பண்ணாச்சார் விழா கமிட்டி கொஞ்சம் பண்ணுங்க பண்ணுங்க. அண்ணே பாளையனூர் மேற்கு படத்த ஐயனார் கூட மெடிக்கல் செக்கப் கொடுத்துருங்க. கண்டனூர் இளைஞர்கள் மெடிக்கல் செக்கப் கொடுத்துருங்க. அண்ணே வந்திருக்கின்ற பார்வையாளருக்கு மாட்டின் உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். ஒரு இந்தியன் பேங்க் ஏடிஎம் கார்டு ஒன்று மிஸ் மிஸ் ஆயிடுச்சு, விழா கமிட்டியில் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் சொல்லிட்டு கார்டை வாங்கிக்கங்க. அப்போ எஸ் ஆலங்குளம் கல்லாணி நாட்டாமை காலை என்ன ஆச்சு? அறிவிச்சு எவ்வளவு ஆச்சு? எஸ் ஆலங்குளம் கல்லாணி நாட்டாமை அவரது காலை மெடிக்கல் செக்கப் கொடுத்துருங்க. அண்ணே வீரர் ரெடியா? வீரர் ரெடியா? மாடு கவுறாங்க. அண்ணே கவுறாங்க. ஓகே ஓகே, நீங்க கமிட்டி வந்துருங்க, மத்தால வந்துருங்க, அடுத்தாள் வந்துருங்க, அடுத்தாள் வந்துருங்க. மாடு கவுறாங்க, மாடு கவுறாங்க. உருவமட்டி. இதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை காலை பாளையூர் மேற்கு பார்த்தாயினார் ஒரு மெடிக்கல் செக்கப் கொடுத்துருக்க. நான்காவது சுற்றுக்கு. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகம்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாட்டுப்பிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி எஸ் கணேசன் தெய்வானை குடும்பத்தார்கள் வீராண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே
போதுமா?
தம்பி அஞ்சு அஞ்சு நாலு, மத்த ரெண்டு பேர் மட்டும் வாங்க, மத்த ஏழு பேர் விளையாடுங்க. அஞ்சு ஜெர்சி நம்பர் அஞ்சு நாலு, ஏழு பேர் விளையாடுங்க. ஒரு நிமிஷம் தம்பி, அருண் என்னன்னு பேசிக்கப்பா. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாட்டுப்பிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் காரைக்குடியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்கள் சார்பாகவும் மொட்டையாண்டி சிபிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி பிஸ்கட் சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Kallur Rocky mobiles and photography Mottaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்கும் சிறுவர் குடம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழா கமிட்டியின் சார்பாக குத்து விளக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழா கமிட்டியின் சார்பாக கே ஜி முத்துச்செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற பூசம்பட்டி ஊரார்கள், அம்பலம் மற்றும் இளைஞர்கள், வெளிநாடு இளைஞர்கள் அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களை பாராட்டி தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற போசம்பட்டி ஊரார்கள் அம்பலம் மற்றும் இளைஞர்கள் வெளிநாடு நண்பர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகம்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமுக்காணிப்பட்டி எஸ்பிஜி இணைந்த செல்வர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நமது மண்ணின் மைந்தன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்கள் சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி பிஸ்கட் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Kallur Rocky mobiles and photography Mottaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்குகின்ற சில்வி சில்வர் குடம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து சுற்றுக்கும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கே ஜி முத்துச்செல்வி குடும்பத்தார்கள் போசம்பட்டி முயற்சி தெரிவித்துக் கொள்கின்றார். அனைத்து சுற்றுகளுக்கும் வெள் முத்துவிளக்கு வழங்கி சிறப்பிப்பவர், சேர் வழங்கி சிறப்பிப்பவர் போசம்பட்டி ஊரார்கள் அம்பலம் மற்றும் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் இளைஞர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக பி எஸ் கணேசன் தெய்வானை குடும்பத்தார்கள் வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவடைந்துவிட்ட பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்க கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அனைத்து சுற்றுகளுக்கும் அதிர்ஷ்ட லட்சுமி விளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் கே சி பெரியசாமி நினைவாக கல்லூர் கே வி மாயாண்டி அவர்களால் வழங்கப்படுகின்ற அதிர்ஷ்ட லட்சுமி குத்து விளக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளத்தூர் குணாதரணி மிஸ்ஸிங்கா மிஸ் பண்ண கொஞ்சம் காணாமா பேர் எழுதி கொடுத்துருக்காங்க. எங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கேன். அனைத்து சுற்றுகளுக்கா வெள்ளி ஹலோ சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாளையனூர் மேற்கு பார்த்த ஐயனார் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருங்க. ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி எஸ்பி கில்லர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கண்டனூர் இளைஞர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. ஐந்தாவது சுற்றுங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சியினை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த பி கே மீடியா நிறுவனத்தார் அவர்களுக்கும் EERAMAN media அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? எங்க பாப்பா எல்லாம் சோற சீட்டியடி விசுவசிகள் பாப்பா, எங்க பாப்பா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளையா, சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி எஸ்சிஜி இணைந்த செல்வங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, மாட்டினை உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாளையனூர் மேற்கு பார்த்த ஐயனார் குழு வீரர்கள். மெடிக்கல் செக்கப் வந்துறீங்களா? மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த மாட்டி மாட்டினை உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக கௌரவ பரிசாக வழங்கப்படுகின்ற சேர் ஒன்று, அரிசி ஒன்று மற்றும் சிறப்பு பரிசாக வெள்ளி குடம் ஒன்று, குடம் பித்தளை குடம் ஒன்று, பித்தளை பானை ஒன்று சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக சில்வர் குடம் ஒன்று, சில்வர் பானை ஒன்று சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வெற்றி பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கும் கே சி பெரியசாமி நினைவாக கல்லூர் கே வி மாயாண்டி அவர்கள் வழங்கப்படுகின்ற அதிர்ஷ்ட லட்சுமி வழக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி பிஸ்கட் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Kallur Rocky mobiles and photography Mottaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்குகின்ற சில்வர் குடம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை காலை.
அப்பு எஸ் ஆலங்குளம் கல்லாணி நாட்டாமை காலை வந்துட்டீங்களா வரலையா? தம்பி யாருமே என்னன்னு பாருப்பா. எஸ் ஆலங்குளம் கல்லாணி நாட்டாமை காலை வந்துட்டீங்களா வரலையா? சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகள், உற்சாகப்படுத்துகள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே விழாக்குழுவின் சார்பாக மாட்டுடைய உரிமையாளரை பாராட்டி போசாம்பட்டி ஊரார்கள் சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் அரிசி மூடை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் சில்வர் குடம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்று பெருமை தெரிவித்துக் கொண்டார். மாட்டுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் பாராட்டி குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கே சி முத்துலட்சுமி முத்துச்செல்வி குடும்பத்தார்கள் பூசம்பட்டிற்கு பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார். மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக S P S Sathappan, C T R Chinnathurai, Mottaiyandi Sri Ariyanayaki Amman இளைஞர் நற்பணி மன்றத்தார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி எஸ்பிஜி இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, மாநில உரிமையாளர்களே, கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுக்கும் அதிர்ஷ்டலட்சுமி விளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் கே சி பெரியசாமி நினைவாக கல்லூர் கே வி மாயாண்டி அவர்கள் குடும்பத்தார்கள் வழங்கப்படுகிறார். பெருமை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பி வடக்கார பிடிச்சிருக்காரு, நம்பி வடக்கார பிடிச்சிருக்காரு. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? தம்பி அவர் காயம்னா சப்ஸ்டியூட் ஆள் இறங்கிக்கலாம். காயம்னா வெளியே கூட்டி போயிருங்க, காயம்னா வெளியே கூட்டி போயிருங்க. அந்த ஆள் இறங்கிங்க, சப்ஸ்டியூட் அவங்க வெளியே கூட்டி போயிருங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கல்லணை நாட்டாமை காலை எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை கொண்டு வாங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி.